வணக்கம் நண்பர்களே, நமது தமிழ் தேசத்தின் தெய்வீக நகரம் காஞ்சிபுரம். 7 முக்கிய மூர்த்திகளின் புண்ணிய தலம், 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநிலாத்திங்கல்துண்டம் பெருமாள் கோவிலின் அதிசயங்களை இன்று பார்க்கலாம். இங்கு அருள்பாலிக்கும் பெருமாள் நிலாத்திங்கல் துந்தத்தான், தாயார் அமுதவல்லி நாச்சியார். இந்த கோவில் சோழர், பல்லவர், விஜயநகர பேரரசர் காலங்களில் வளம் பெற்றது. அப்படியென்றால் இந்த கோவிலின் ஆன்மீக பயணத்தை தொடங்கலாமா? கோவிலின் வரலாறு. இத்திருக்கோவில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேசுவரர் கோவிலின் மண்டபத்தில் அமைந்துள்ளது என்பது தனிச்சிறப்பு. சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே ஏற்பட்ட பக்தி சம்பந்தமான நிகழ்வால் உருவானது. ஸ்தல புராணம். ஒருமுறை பார்வதி தேவியும் சிவபெருமானும் இங்கே தபம் செய்தார்கள். அப்போது கடுமையான அக்னி உருவானது. பார்வதி தேவியை காக்க பெருமாள் தனது சங்கத்திலிருந்து நிலாவின் குளிர்ந்த ஒளியை உமிழ்ந்து அந்த தீயை அடக்கினார். அதனால் இங்கு பெருமாள் நிலா திங்கள் தொந்தம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இந்த சம்பவம் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை உலகுக்கு எடுத்துக்காட்டுகிறது. கட்டிடக்கலை. கோவில் சிறியதாக இருந்தாலும் அதிலுள்ள சித்திரங்கள், யாழி வடிவ சுவர்கள், பழைய கால கல்வெட்டுகள் மிகுந்த மதிப்புடையவை. ஏகாம்பரேஸ்வரர் கோவில் வளாகத்திலேயே இருப்பதால் சைவம் வைணவம் இரண்டையும் ஒரே இடத்தில் காணலாம். மூலவராக அருள்புரியும் பெருமாள் சங்கத்தில் நிலா வெளிச்சம் பாய்ந்திருப்பது போல கலைப்பாணி செய்யப்பட்டுள்ளது. பக்தி அனுபவங்கள். திவ்ய பிரபந்தத்தில் ஆழ்வார்கள் இந்த கோவிலை பாடியுள்ளனர். திருமங்கை ஆழ்வார் இங்கு நிலா திங்கள் போல ஒளி தரும் பெருமாள் என்று புகழ்ந்துள்ளார். பக்தர்கள் பெருமாளை தரிசிக்கும்போது மனக்கிளர்ச்சி, துயரம், கோபம் அனைத்தும் குளிர்ந்து போகும் அனுபவத்தை பெறுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். திருமணம், குடும்ப அமைதி, மனநிம்மதி வேண்டி மக்கள் வரிசையாக வந்து வழிபடுகிறார்கள். சிறப்புகள். சிவன் விஷ்ணு ஒற்றுமை. ஒரே கோவிலில் ஒரே ஸ்தலத்தில் சிவபெருமான் விஷ்ணு இணைந்து அருள் புரிவது தனித்தன்மை. சைவம் வைணவம் வேறுபாடு இல்லாமல் பக்தர்கள் அனைவரும் வழிபடுகிறார்கள். நிலா குளிர்ச்சி. பெருமாள் கைகளில் சங்கத்திலிருந்து வெளிவரும் நிலாவின் குளிர்ந்த ஒளி பக்தர்களின் மனதை அமைதிப்படுத்தும். ஸ்தல விருட்சம் வன்னிமரம். ஏகாம்பரேஸ்வரர் கோவிலின் அருகில் இருப்பதால் அதே மரப்பெருமையும் இங்கே பொருந்துகிறது. திருவிழாக்கள். மார்கழி மாதத்தில் சிறப்பு உற்சவங்கள். பங்குனி உத்திரத்தில் பெரும் திருவிழா. கார்த்திகை தீப திருவிழாவில் பெருமாள் அழகாக அலங்கரிக்கப்படுகிறார். பக்தி பாடல்கள், அனுபவங்கள். பெருமாள் தரிசனம் கிடைத்தவுடன் மனம் நிலா போல குளிர்ந்துவிடும் என பக்தர்கள் சொல்லும் சம்பவங்கள். திருவிழாக்களில் பக்தர்கள் அனுபவிக்கும் உற்சாகம். ஆர்ச்சனை, சங்காபிஷேகம், திருமஞ்சனம் இவற்றின் சிறப்பு.
ஆன்மீக விளக்கம். இந்த கோவில் ஒரு முக்கியமான செய்தியை தருகிறது. பக்தி என்றால் பிரிவினை இல்லை. சைவம் வைணவம் ஒன்றே. நிலாவின் ஒளி போல் இறைவனின் கருணை அனைவருக்கும் சமமாக பரவுகிறது. பக்தர்கள் மனக்குழப்பம், கோபம், பதற்றம் ஆகியவற்றை விட்டு அமைதி பெறும் இடம். இப்படியாக திருநிலாத்திங்கல்துண்டம் பெருமாள் கோவில் சின்னதாக தோன்றினாலும் அதில் மறைந்திருக்கும் ஆன்மீக பெருமை அளவரியது. சைவ வைணவ ஒற்றுமையின் சின்னமாக நிலா போல குளிர்ச்சி தரும் பெருமாளை தரிசிக்கும்போது நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாகும். நீங்கள் காஞ்சிபுரம் செல்லும்போது கண்டிப்பாக இந்த திவ்ய தேசத்தையும் தரிசிக்க மறக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கோவிலின் அதிசய வரலாற்றுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.